ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அமிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. அண்ட் எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி எவ்ரி வீக் கிவ்அவே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீ இந்த வீடியோவில் நம்ம மார்னிங் கொஞ்சம் பெருசான பெண்டன் செயின் பார்த்துருப்போம். இதில் வந்து அதை விட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பெண்டன் செயின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸ் வரும். லென்த்து நான் உங்களுக்கு இந்த அளவுக்கு வரும் பாருங்களேன். அண்ட் அழகான ஒரு பெண்டன் செயின். பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும் மாடல். இது பாருங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும் மாடல். ஸோ அதுதான் ஒரு 4 மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அழகான ஒரு பெண்டன் செயின், அழகாக லக்ஷ்மி அண்ட் ரெண்டு பக்கமும் எலிஃபெண்ட் இருக்குது. இதில் செயின் வந்து இந்த மாதிரி டைப்பில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ அழகான இந்த பேட்டர்ன்லேயே வந்து உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ சூப்பரான ஒரு பெண்டன் செயின். உங்களுக்கு என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 340 ருபீஸ் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 340 மட்டும்தான். வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு பெண்டன் செயின் பாருங்களேன். இந்த ஒரு பெண்டன் செயின் இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லென்த்து சேம் தான். இயரிங்ஸும் உங்களுக்கு கிட்டத்தட்ட சேம் மாடலில் தான் வரும். இயரிங்ஸும் சேம் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு 340 தான் ப்ரைஸு. வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. 340 ப்ரைஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் 2 பெண்டன் செயின். பெண்டன் வந்து சேம் லக்ஷ்மி வச்சது, பட் அதில் இருக்கிற செயின் டைப் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நான் காமிக்கிறேன். இந்த செயின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு யூனிக் டிசைன் பாருங்களேன். அழகான ஒரு பெண்டன் சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டோன் கலர், அந்த பிங்க்கு க்ரீன் மாற்றி மாற்றி வைக்க வைக்க இன்னும் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் செயின் டைப்பு இந்த மாதிரி இருக்கும். ஸோ அழகான ஒரு செயின் டைப். இந்த மாதிரி பேக் இயரிங்ஸ் வரும். சாரி, பேக்கில் இந்த மாதிரி ஹூக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் அழகான இயரிங்ஸ் வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு இயரிங்ஸ் வந்துடும். சூப்பரான இயரிங்ஸ் வந்து இதுக்கு ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். சூப்பரான ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு 340. இதுவுமே சேம் ப்ரைஸ் தாங்க, 340. ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. 340 வரும். ஓகேவா? இது ஒரு மாடல் இருக்குது, அழகான ஒரு ஜிமிக்கி லக்ஷ்மி வச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே இதில் இன்னொரு, ஸோ இது வந்து இந்த பெண்டன் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஈச் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் பெண்டன் டிஃபர் ஆகுது பாருங்கள். எல்லாத்துலேயுமே வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸ் வந்துடும். சேம் இயரிங் தான், சேம் இயரிங்ஸ் ஜிமிக்கி தான் வருது. இந்த மாதிரி அழகான ஒரு ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கியும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு 340 தான் ப்ரைஸு. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ இந்த பெண்டன் செயின் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கும். வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.